வெற்றி மான் நிற்கிது பாடுறா. வாட்டர் கிராசிங் பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்கள் வாட்டர் கிராசிங். வண்டியை ரோடு மோட்லேருந்து ஆஃப் ரோடு மோடுக்கு மாற்றி ஆகணும் வண்டியை.
மக்களே வணக்கம். நேற்று தான் இந்த டேனிஷ் பேட்டை டு குருவம்பட்டி ரோட்டில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி காலையில் நியூஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து பிளாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த ரோட்டில் வந்து வெளியிலேருந்து ட்ராவல்ஸ்க்கு டூரிஸ்ட்டுக்கு வரவங்களை யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறோம்.
இல்ல கட்டிங் கிடக்குது.
பண்ணிக்கிறியா?
பொட்டி கடை கட்டிங் கிடைக்குது.
பண்ணிக்கிறியா?
ஐயோப்பா, அதை விடுடா.
அது இந்த பிளேடு வச்சுருப்பாங்கடா, Damascus blade.
என்ன பிளேடு?
Damascus blade forge பண்ணி ஷார்ப் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஐயோ, எப்படின்னா தண்ணி ஊற்று.
அது மலைக்கு வந்து நின்றுருக்குதுடா குட்டி. மழை கொஞ்சமாக பெஞ்சினாலே வந்துடும் போல. இப்போ நம்ம எந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம்னா, டேனிஸ்பேட்டையிலேருந்து ஏற்காடு அடிவாரம் நம்ம குருவம்பட்டி ஜூ வழியாக வந்து சேலம் சிட்டிக்குள்ளார போகிற வழி. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபாரஸ்ட்குள்ளார போகும், ரோடு நல்லாயிருக்கும். அதனால் இந்த ரோட்டில் ஒரு ரைடு வரலான்னு சொல்லிட்டு இந்த ரோட்டில் வந்திருக்கிறோம். இந்த ரோடு நல்லாயிருக்கும் பாருங்கள், நல்லா செமையாக இருக்கும் ரோடு. இந்த இடத்துல ரோடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் வரப்போ இங்கே ஜல்லி கொட்டி வச்சுருந்தாங்க, தார் ரோடு போடுறதுக்கு உண்டான ஜல்லி. இப்போ வந்து ரோடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்த்தா தான் தெரியும். பார்த்துக்கலாம் மக்களே, போக தானே போகிறோம். பாருங்கள், ஸ்மோக் எஃபெக்ட்டுக்குள்ளார உள்ளார வந்து வெளியே வரோம். அடடடடட. வண்டியை ரோடு மோட்லேருந்து ஆஃப் ரோடு மோடுக்கு மாற்றி ஆகணும் வண்டியை. அதுக்காக நம்ம ரோட் மோட்லேருந்து ஆஃப் ரோட் மோடு வந்து கிளிக் பண்ணியாச்சு. ரியர் ஏபிஎஸ் ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஆஃப் ரோட் மோட் போட்டோம். வண்டி வந்து இப்போ பிக்கப் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஆஃப் ரோட்டில் வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஆஃப் ரோட் மோடுக்கு மாற்றியாச்சு வண்டியை. ரோடும் ஆஃப் ரோடு ஆயிடுச்சு, அவ்வளோதான். அப்படி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
இந்த இடத்துலலாம் வந்து ஃபாரஸ்ட் வந்து பக்கமாகவே இருக்கும். ஃபாரஸ்ட் ரேஞ்சு தான் இந்த ஏரியாலாம். இந்த ரைட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு, லெஃப்ட் சைடில் கொஞ்சம் வீடுங்க இருக்குது. பார்டர் லைனு ஃபாரஸ்ட்டுக்கும் வில்லேஜுக்கும். அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா வில்லேஜ் குறைஞ்சிட்டு ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாகவே வந்துடும். மேக்ஸிமம் இந்த இடத்துல ரோடு போடுறது வந்து என்ன ரோடு போட்டாலும் அடிச்சிட்டு போயிடுதுன்னு நினைக்கிறேன், மழை வந்தால் அது இதுன்ட்டு. பாருங்கள், இந்த இடத்துல ரோடு இருந்திருக்குது, ஆனால் ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருந்திருக்குது. வெற்றி மான் நிற்கிது பாடுறா, இவன் துரத்துவான்னு நினைக்கிறேன். டேய் துரத்தக்கூடாது, நோ. அப்படியே நின்றுட்டு பார்க்கறத பார்த்தா கரெக்டாக துரத்துற மாதிரியே ஸ்டைலில் நிற்கிறான். நம்ம பக்கத்தில் வந்து ஸ்லோ பண்ணி நோன்னு சொல்லவே அவ்வளோதான். ஆகா மக்களே, வாட்டர் கிராசிங் பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்கள் வாட்டர் கிராசிங். எங்கேருந்து இந்த தண்ணி வருதுன்னு தெரில, ஆனால் காட்டுக்குள்ளார போகுது. நல்ல தண்ணி தான். ஒரு கோயில் இருக்குது, அத்தி மரத்து மாரியம்மன் கோவில். இந்த மாதிரி தண்ணி நிறையா இடத்துல போய் போய் தான் இந்த ரோட்டில் மேக்ஸிமம் வந்து ரோடு இதாயிருச்சு போல இருக்குது. அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து ஃபாரஸ்ட் ரேஞ்சு தான். இதுக்கு மேலே இது இல்லை, வீடுங்க வில்லேஜ்லாம் இருக்காது. வனம், வனவிலங்குகளிடம், வனவிலங்குகளின் வாழ்விடம். இது ஃபுல்லாக இதுக்கு மேலே ஃபாரஸ்ட் ரேஞ்சுங்க. பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் ரோடு நல்லா போட்டிருக்கிறாங்க. சைடில் ரெண்டு பக்கமும் வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட். இங்கே ஃபோட்டோகிராஃபிக்கும் சூப்பராக இருக்கும், நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கலாம். அதே மாதிரி நல்ல சுவாசம், நல்ல காற்று சுவாசிக்கலாம். மான் இருக்கும். இங்கே அந்த ஏரியாவில் வந்து சிறுத்தை நடமாட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சிறுத்தை வந்து எப்போ வரும்லாம் தெரியாது நம்மளுக்கு. மான் கூட வந்து ரோட்டில் அப்பப்போ தெரியும், பார்த்துடலாம். சிறுத்தையெல்லாம் இந்த ரோட்டில் பார்க்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, டேனிஸ்பேட்டையிலேருந்து அப்படியே ஏற்காடு அடிவாரம், ஏற்காடு அடிவாரம் போயிட்டு ஏற்காடு அடிவாரத்துலேருந்து சிட்டிக்குள்ளார போயிடும். உயிரியல் பூங்கா இருக்கு இல்லைங்களா, அந்த உயிரியல் பூங்கா, சேலம் உயிரியல் பூங்கா, குருமம்பட்டி. பாருங்க ரோடு எப்படி இருக்குது, ரெண்டு பக்கமும் பாருங்க காடு எப்படி இருக்குது. அப்படியே இயற்கை எழில் சூழ அருமையான ஒரு ஏரியா. வனத்தையும் பாதுகாப்போம், வனவிலங்குகளையும் பாதுகாப்போம்.
பாருங்க, நான் ரோட்லேயே எழுதியிருக்காங்க வனக்காவல் வனக்காவல்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து வனக்காவலுக்கு உட்பட்ட பகுதி. பாருங்க, ரோட்டில் எழுதியிருக்காங்க வனக்காவல் forest ரேஞ்சு அப்படிங்கிறத வந்து இவங்க வந்து இன்டிமேட் பண்ணுறாங்க. Caution leopard crossing area. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி போட்டிருக்கிறாங்க. எதுக்காகனா ஆறு மாதிரி தண்ணி ஓடுமா, தண்ணி ஓடுச்சுன்னா இந்த இடத்துல காங்கிரீட் இருக்கிறதுனால அந்த இடத்துல அரிச்சிக்கிட்டு போகாது. இதே தார் சாலை போட்டிருந்தாங்கன்னா அந்த இடத்துலலாம் அரிச்சிரும். காங்கிரீட் போட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல அரிச்சிக்கிட்டு போகாது. இந்த இடத்துலலாம் ரோடு இருந்திருக்குது, ரோடெல்லாம் பேந்துருச்சு. ரோடு பேந்து அப்படியே குண்டு குழியுமா வந்து வெறும் ஜல்லி மட்டும்தான் மேலே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு வெறும் ஜல்லி தான் இருக்குது. இங்க பாரு காட்டுக்கோழி, இதுதான் ஒரிஜினல் காட்டு சேவல்.
ஆ
பாரு இங்க பாரு ரெண்டு இருக்குது.
புடிச்சிட்டு போயிடலாமா? வா, நம்மளுது மாதிரி.
ஆ பாரு சேவல் கலர் பத்தியா எப்படி சூப்பரா இருக்குல்ல?
ஆமாப்பா, நம்ம கோழி மாதிரி தான்.
ஆ ஜாலியாக தெரிஞ்சிட்டு இருக்குது பத்தியா?
ஆ.
மக்களை இந்த ரோடெலாம் பாருங்க, அருமையாக இருக்குது. ஆஃப் ரோட் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறவங்க தாராளமாக அவங்க வண்டி எடுத்துகிட்டு இந்த ரோட்டில் வரலாம். இந்த ரோட்டில் வந்தால் நல்ல ஒரு ஆஃப் ரோடு அனுபவம் கிடைக்கும். இப்போ மழையெல்லாம் பேஞ்சிருந்ததுன்னா இந்த ரோடு சொல்லவே தேவையில்லை. தண்ணி எங்கே குழி இருக்குது எங்கே இது இருக்குன்னு தெரியாது, தண்ணி நிற்கும். அருமையாக ஓடிட்டு போகலாம். Theevattipatti to Kuruvampatti road, off road எப்படி நல்லா இருக்குது இல்லைங்களா மக்களே? பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் கல் கல்லாக ஜல்லி ஜல்லியாக தான் இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு இருக்கும், கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், வெறும் ஆஃப் ரோடாக இருக்கும். இது ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன் இந்த ரேஞ்சு. இந்த மரம் பாருங்க பயங்கரமாக இருக்குது. இந்த டேனிஷ்பேட்டை டு குருவம்பட்டி ரேஞ்சு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். 10 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், நல்லா ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துக்குள்ளார நம்ம போயிட்டு வந்த ஒரு ஃபீலும் கிடைக்கும். வேற எங்கேயும் வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளார வந்து வண்டி நம்ம ஓன் வெஹிக்கிள் போகிறத வந்து மேக்ஸிமம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இது உள்ளார வில்லேஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதுனால ஃபாரஸ்ட்குள்ளார போகிறதுக்கு நம்மளை கொஞ்சம் அலோவ் பண்ணுறாங்க.
நம்ம வந்து இந்த ரோட்லேருந்து அந்த ரோட்டுக்கு கிராஸ் பண்ணி போயிடலாம். நடுவில் எங்கேயும் வந்து வில்லேஜுக்குள்ளாரையோ இல்லை இந்த மாதிரி சைடு ரோட்லேயோ இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளாரெலாம் போகக்கூடாது. அதுலேயே போர்டு போட்டிருப்பாங்க, ஃபாரஸ்ட்குள்ளார வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை நம்ம வந்து கடைபிடிச்சி அதை போனோம்னா நல்லாயிருக்கும். வந்து இந்த சூரிய வெளிச்சமே வந்து உள்ளே வராத முடியாத அளவுக்கு வந்து இந்த இடம்லாம் எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். இந்த இடத்தெல்லாம் வந்து செமையாக இருக்குங்க. நீட்டம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பயங்கரமாக இருக்குல்ல. காட்டில் இருக்கவங்க பாரு குட்டி, இந்த வில்லேஜர்ஸ்.
நான்
புரியல,
இப்படியே நடந்து எங்க போவாங்க?
எங்கேயாவது இந்த காட்டில் அந்த சைடில் மரங்கள்லாம் கிடக்குதுல்ல, வேஸ்ட் மரம்லாம் உடஞ்சி கீழே கிடக்கிறதெல்லாம் அதை விறகுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏதோ ஒரு வில்லேஜுக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன். இதா வீடு இருக்குது, தண்ணி போகுதுடா தம்பி, குளிக்கிறியா? அந்த பக்கமாக கீழே இறங்கி போகலாம் போல இருக்கு. இந்த மாதிரி இயற்கை எழில் மிக்க இடங்கள்ல நம்ம மக்கள் பண்ணுற வேலையை பாருங்க. இங்கே ஒரு டம்ளர், ஒரு வாட்டர் பாட்டில், கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பாக்கெட். இது எதுக்காக வச்சுருப்பாங்கன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், அந்த இடத்துல அருவி மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இருக்குது. இந்த இடத்துல கீழே அப்படியே தண்ணி ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. நம்ம மக்கள் வந்து இந்த இடத்த அசுத்தம் பண்ணுறாங்களா இல்லை எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரில. பாட்டிலையும் போட்டிருக்கிறாங்க. மக்களே, நம்ம இடத்த நம்ம தான் பாதுகாக்கணும். போன டைம் வந்தப்பயும் இந்த மாதிரி ஜல்லி போட்டு ரோட் ரோலர் வந்து உருட்டிட்டு இருந்தது. அந்த தார் ஊற்றி அதை ஃபினிஷ் பண்ணிட்டாங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சிருக்கும். அதை முடிக்கலை. அந்த இடத்தெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இந்த ஜல்லி போட்டது ஜல்லி போட்ட மாதிரியே தான் இருக்குது. இன்னும் தாரே ஊற்றலை. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் இந்த ரோட்டில் வந்து இதுக்கு முன்னாடி. அப்போலேருந்து இது அப்படியே தான் இருக்குது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு இந்த ஜல்லியெல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு. மறுபடியும் ஜல்லி போடுவாங்க, தார் ஊற்றுவாங்களா ஊற்ற மாட்டாங்களா, ரோடு போடுவாங்களா போட மாட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு வழியாக இந்த இடத்துல ரோடு போட்டாங்க. நல்லா இருக்குது ரோடு. மக்களே, இந்த இடத்தெல்லாம் வந்து ரோடு போட்டிருக்கிறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த இடமெல்லாம் பாருங்கள், ரோடு போட்டு அப்படி சும்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஏதோ வெளியூரில் ஏதோ ட்ராவல் பண்ணுற மாதிரி, மசினகுடி ஊட்டி அந்த பக்கம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலுங்க. நல்லா டார்க்கான ஃபாரஸ்ட்டு ரெண்டு பக்கமும், ரோடும் நல்லா நீட்டாக போட்டிருக்குறாங்க. அதனால் வந்து செம்மையாக இருக்குது ரோடெல்லாம். உள்ள பாரு மான் இருக்குது தம்பி. குருவம்பட்டி ஜூக்கு வந்துட்டோம். இப்போ டிக்கெட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி.
காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, குருவம்பட்டி உயிரியல் பூங்கா. அவ்வளோதான் மக்களே, ஆஃப் ரோட். அவ்வளோதான் மக்களே, ஆஃப் ரோட்லேருந்து ஆன் ரோட் மோடுக்கு மாற்றியாச்சு.